இன்று ஒரு முக்கியமான நாள். 2021 எலெக்ஷன் வந்து அரசியல் கட்சிக்குள்ள நடக்கிற போட்டி இல்லை, அது வந்து ஊழலுக்கும் நேர்மைக்கும் நடக்கிற போட்டி. நம்மவர் வந்து எப்பவும் சொல்லுவார், நாங்கள் வந்து பழி வாங்கும் அரசியல் நடத்துறதுக்கு வரல, பழி போடுற அரசியலுக்கும் வரல, வழி நடத்துகிற அரசியலுக்கு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த மாதிரி வழி நடத்துகிற அரசியலுக்கு வந்து நல்லவர்களும் வேணும், வல்லவர்களாகவும் அவங்க இருக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். அந்த மாதிரியான ஒரு நல்ல வருமானம் ப்ளஸ் வல்லவருமாக வந்து இருக்கிற டாக்டர் சந்தோஷ் பாபு IAS வந்து இன்னைக்கு மக்கள் நீதி மையத்தில் வந்து வரவேற்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். டாக்டர் சந்தோஷ் பாபு வந்து is a medical doctor by profession. அதுக்கப்புறம் வந்து IAS வந்து 1995லேருந்து அவர் வந்து 2019 2020 வரையும் அவர் ரீசெண்ட்லி வந்து தமிழக அரசியலில் வந்து இது தமிழக அரசுக்கு வந்து பணிபுரிஞ்சார். அவர் வந்து கிருஷ்ணகிரியோட கலெக்டராக இருந்தார். அதுக்கப்புறம் சிவகங்காவோட கலெக்டராக இருந்தார். அதுக்கப்புறம் ஐடி செக்ரட்டரியாக இருந்து மிகப்பெரிய மாறுதல் வந்து ஐடி ஃபீல்டில் வந்து கொண்டு வந்தார். ஆனால் அதெல்லாம் தாண்டி வந்து அவருக்கு அங்கே வந்து கவர்மெண்ட்ல இருந்து அவருடைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பார்க்கும்போது அதை தாண்டி ஏதாவது நாட்டுக்கு செய்யணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக இன்னும் 8 வருஷம் வந்து போஸ்ட் இருந்தாலும் அதை வந்து விட்டுட்டு ரிசைன் பண்ணிட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு சொல்லி அவர் வந்து ரிசைன் பண்ண அங்கே வந்து இருக்கிற சுச்சுவேஷன் வந்து ஃபேவரபுளாக இல்லைன்றதுக்காக அதுலேருந்து ரிசைன் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்துட்டு அவர் வந்து வேற ஏதாவது போஸ்ட்டுக்கு போயிருக்கலாம், இல்லைன்னா வந்து இன்னைக்கு நிறைய கட்சிகள் பணம் நிறைய கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா வந்து வேற கட்சிகளுக்கு அவர் வந்து பலம் உள்ள கட்சிகளுக்கெல்லாம் போயிருக்கலாம். ஆனால் நல்லவர்கள் இருக்கிற கட்சிக்கு போகணும் அப்படின்றதுனால நல்ல தலைவர் யாருன்னு தேடினாரு. அதில் வந்து தேடினதுல யாரும் இல்லாமல் கடைசியாக ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறாரு தமிழ்நாட்டில். அது வந்து நம்மவர்னால நம்ம கட்சிக்கு வந்திருக்கிறார். இன்னொன்று வந்து உங்களுக்கு வந்து நிறைய கட்சிகள் வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, படைபலமும் பணபலமும் இருக்கு. ஜாதி மதம் பேர்ல வந்து மக்களை வந்து பிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த கட்சியோட ஐடியாலஜி வந்து மக்களை வந்து சேர்க்குது, எந்த கட்சி வந்து தமிழகத்தை வந்து நாளைக்கு முன்ன எடுத்துட்டு போகணும் அப்படின்லாம் அவர் தேடும் போது மக்கள் நீதி மய்யத்தை தவிர வேற எந்த கட்சி இல்லை அப்படின்றத அவர் உணர்ந்து இன்னைக்கு வந்து நம்ம முன்னாடி சேர்ந்திருக்கிறாரு. அதே மாதிரி உணர்வுகளோட தான் நாங்கள் எல்லாருமே மக்கள் நீதி மய்யத்தில் வந்து சேர்ந்திருக்கிறோம். அதே உணர்வோடு வந்திருக்கிற வந்து சந்தோஷ் பாபு இன்னைக்கு வரவேற்கிறதுல மிக பெருமை அடைகிறேன். இது வந்து வெறும் ட்ரெய்லர் தான். இதே மாதிரி நிறைய படம் இனிமேல் ரெகுலராக வந்துட்டு இருக்கும். 2021 எலெக்ஷன் வரும்போது உங்களுக்கெல்லாம் அதோட வித்தியாசம் வந்து புரியும். ஊர் கூடி தேர் இழுத்தால் நாளை நமதே. Thank you.